வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து காலையிலேயே போய் ஆட்டு ரத்தம் நம்ம வந்து இந்த மட்டன் கடையில் வந்து வாங்கிக்கணும். ஸோ நம்ம கறி கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரத்தத்தை வந்து ஸ்டீம் பண்ணி வேக வச்சு வச்சுக்கணும். ஆவியில் வச்சு வேக வைக்கணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு அகலமான ஒரு இட்லி பாத்திரம் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் அடியில் தண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுருங்க. அப்புறமா நம்ம வச்சுருக்க டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்க ரத்தத்தை வந்து உள்ளே வச்சிடலாம். ஸோ இது வந்து உள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சிடலாம். இதை வந்து நல்லா மூடி போட்டுட்டு ஒரு 20 to 30 minutes வந்து நல்லா வந்து ஸ்டீம் ஆகட்டும்னு நம்ம விட்டுடலாம். இப்போ நல்லா ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம ரத்தம் வந்து உள்ளே நல்லா வெந்துருச்சு. ஸோ இது வந்து நம்ம வெளியில் எடுத்து ஆற விட்டுடலாம். ஸோ இது மாதிரி ஒரு கிடுக்கி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா இப்போ நம்ம சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணிடலாம். சைட்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் இதை வந்து கவுத்து போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக கேக் மாதிரி வந்து வெந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ குட்டி குட்டியாக வந்து நல்லா ஒரு கத்தி வச்சு குட்டி குட்டி ஸ்கொயர்ஸாக வந்து அழகாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ரத்தத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ வந்து இதை தாளித்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து நல்லா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் வந்து சூடான இல்லை 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, நல்லா அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், அப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறமா 1 இன்ச்சு சைஸ் அளவுக்கு வந்து பட்டை. ஸோ அந்த பட்டையை வந்து பொடியாக்கி நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1 இன்ச்சு சைஸ் அளவுக்கு வந்து தோல் சீவி பொடியாக நறுக்குன இஞ்சி அது சேர்த்துக்கலாம். ஒரு முழு பல்லு பூண்டு, அதாவது ஒரு முழு பூண்டை வந்து தோல் உரித்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். கூட வந்து காரத்துக்கு வந்து ஒரு 3 பெரிய பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை, இது வந்து நான் ஒரு 5-6 கொத்து கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நல்லா அலசி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ இது தாராளமாகவே சேர்த்துக்கலாம், நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இந்த பூண்டு இஞ்சியோட பச்சை ஸ்மெல் போட்டு வந்து நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம் எண்ணெயில். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூட வந்து இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா அதோட ரா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வேக வச்சு வச்சுருக்க ரத்தத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸோ ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடலாம் அதை.
இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நல்லா பரட்டிகிட்டு அடுத்ததாக வந்து நம்ம இதில் வந்து மிளகு தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஸோ இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த மசாலாவோட நம்ம ரத்தத்தை போட்டு நல்லா கலந்து விடலாம். ஸோ நல்லா அந்த ஃப்ளேவர்லாம் வந்து இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர், அப்புறமா நம்ம ஆட் பண்ண ஹோல் கரம் மசாலா, அதாவது பட்டை, அதோட ஃப்ளேவர்லாம் இதில் வந்து நல்லா இறங்கட்டும். ஒரு 2 மினிட்ஸில் கலரி விட்டால் நம்ம ரத்த பொரியல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியாக அப்புறம் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் Orange Candy Kitchen கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.